ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டை இட்லி உப்புமா எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், நாலு மிளகா, ரெண்டு வர மிளகா, ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், ஒரு முட்டை. இப்போ நம்ம வாணலியில் ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்த போகிறேன். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கடுகு நல்லா காஞ்சி வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறேன். வெங்காயத்தை சேர்த்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுக்க ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகா அந்த க அதை போட்டு நல்லா வதக்கிங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு கண்ணாடி ப கண்ணாடி பதம் வர மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்குங்கம்மா. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு தக்காளி அதை ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிங்க. நல்லா இந்த இந்த ஸ்டேஜுக்கு வர அளவுக்கு வதக்கிக்கோங்கம்மா. இந்த வதங்கும் போதே இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிகமாக தேவைப்படாது, அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்குவோம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்கம்மா. சேர்த்து நல்லா வணக்கி வதக்கிடுங்க. நல்லா நல்லா வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கரம் மசாலா கரம் மசாலா பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி ஸ்லிம்மில் வச்சுக்கோங்கம்மா. ஸ்லிம்மில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம வதக்கின தாளிப்புகள்லாம் கொஞ்சம் ஓரம் பண்ணிவிட்டு இந்த முட்டையை சேர்த்த போகிறேன் சைடில். இந்த முட்டையை சேர்த்து நல்லா இந்த மசாலா கூட மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அந்த முட்டைக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஓரமாக வச்சு கொஞ்சம் அப்படியே திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு நல்லா அந்த மசாலா கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்கம்மா. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஸ்லிம்லேயே வச்சு பண்ணுங்கம்மா, அடி பிடிக்காமல். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வரும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் இட்லியை இட்லியை வந்து ஒரு நாலு இட்லி எடுத்திருக்கேன். அந்த நாலு இட்லியை பொடிச்சு வச்சுருக்கேன். நீங்கள் இட்லியை தண்ணியில் ஊற வச்சு பொடிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பளபளன்னு வரும், களியாட்டு இருக்காது, கெட்டியாகாது. அதனால் தண்ணியில் லைட்டாக முக்கி எடுத்துகிட்டு பொடிச்சு விட்டுக்கோங்க. இந்த இந்த இட்லி உப்புமா பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. உப்புமானாலே ஓடுற இடத்துல இந்த மாதிரி முட்டையை சேர்த்து இட்லி உப்புமா செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களை அடிக்கடி செஞ்சு தர சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Hari Kongu Samayalai subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.